பத்து ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வாங்கினா பத்து நாள் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். எந்த ஒரு சைடிஷுமே தேவைப்படாது. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்டான இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம் வாங்க.
இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பச்சை மிளகாய் நூறு கிராம் வாங்கி கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய். கடுகு, நச்ச பூண்டு ஒரு பத்து பற்கள், கருவேப்பிலை, அது கூடவே சின்ன வெங்காயம் நல்லா லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். நல்லா லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ மூடியை போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. சூப்பராக நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை அரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றுனீங்களா திக்னஸ் கொடுக்கும். இதை அப்படியே மறுபடியும் மூடி வச்சு எடுத்திங்கன்னா ஒன்றே ஒன்று இருந்தால் போதுங்க. ஒரு தட்டு சாதம் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பத்து நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.